எல்லோருக்கும் வணக்கம். என் பேர் வி சந்தானம், மூத்த சமூக ஆர்வலர், குரோம்பேட்டையில் இருக்கேன். குரோம்பேட்டையில் ஒரு அறுபது ஆண்டுகளுக்கு மேலாக இருக்கேன். இப்போது உங்களோட ஒரு செய்தியை, முக்கியமான செய்தி பகிர விரும்புகிறேன். இந்த குரோம்பேட்டை பல்லாவரத்தை சுற்றி ஏறக்குறைய ஒரு பத்து ஏரிகளாவது இருக்கும், நீர்நிலைகளாவது இருக்கும். குறிப்பாக நான் வாழும் பகுதியில் மருத்துவமனைக்கு பின்னால் வீரராகவன் ஏரி. இந்த வீரராகவன் ஏரியை பராமரிக்க வேண்டிய கடமை தாம்பரம் மாநகராட்சி செய்யணும். அதுக்கு அடுத்து பல்லாவரம் பெரிய ஏரி. பல்லாவரம் பெரிய ஏரியை பராமரிக்கப்பட வேண்டியது டபிள்யூஆர்டி, பிடபிள்யூடி தான் மெயின்டைன் பண்ணுறோம். அதுக்கு அடுத்தது கீழ்கட்டளை ஏரி, அதுவும் பிடபிள்யூடி தான் பண்ணணும். அப்படியே வேல்ஸ் காலேஜுக்கு எதிராக பார்த்தீங்களான்னா புத்தேரி இருக்கும். புத்தேரி ஒரு சிறிய ஒரு ஏரி, அந்த தண்ணி தேங்குவாங்க. அதை பராமரிக்க வேண்டிய கடமை வந்து தாம்பரம் மாநகராட்சி. பாசனத்துக்கு பயன்படாது சிறிய ஏரிகள் இதெல்லாம் வந்து சிவிக் பாடியில் வரும், தாம்பரம் மாநகராட்சி உள்ளே வரும். அடுத்தது பார்த்தீங்களான்னா நெமிலிச்சேரி ஏரி. நெமிலிச்சேரி ஏரி ஏறக்குறைய இந்த அஸ்தினாபுரத்துக்கு அருகாமையில் இருக்கும் நெமிலிச்சேரி ஏரி. அது பெரிய ஏரியா இருந்தது. அந்த ஏரியில் குப்பைமேடாக இருந்தது. ஒரு ரெண்டாயிரத்தி இருபது வரலும் அது வந்து குப்பைமேடாக இருந்தது. அந்த குப்பைமேட்டை நாங்கள் வந்து என்ன பண்ணோம், மக்கள் விழிப்புணர்வு சங்கம் சார்பில் கலெக்டர்கிட்டேருந்து ப நாங்கள் உத்தரவு வாங்கி, ஆர்டர் வாங்கி இந்த குப்பைகளெல்லாம் அகற்றி அந்த ஏரியை புனரமைச்சோம். ஏறக்குறைய இருபத்தஞ்சி லட்சம் ரூபா நாங்கள் செலவு பண்ணோம். இந்த நெமிலிச்சேரியை அடுத்த ஏரி வீரராகவன் ஏரி, நான் முதல்லயே சொன்ன மாதிரி ஆஸ்பத்திரிக்கு பக்கத்தில் இருந்தது. இந்த ஏரிகளில் தண்ணீர் நிரம்பினால்தான் பல்லாவரம் குரோம்பேட்டையினுடைய நிலத்தடி நீர் வளமாக இருக்கும். ஆனால் இன்றைக்கு என்ன சோகமான ஒரு செய்தி என்றால், பல்லாவரத்தில் தாம் பாதாள சாக்கடை திட்டம் செயல்பட்டும் இந்த ஏரிகளெல்லாம் கழிவு நீர் கலந்து நாசமாக போயிருக்குது. அது கழிவு நீர் கலப்பதோடு இல்லை, கழிவு நீர் கலந்ததுன்னா ஆகாய தாமரை வரும். இந்த ஆகாய தாமரை படர்ந்து தண்ணீரே இருக்கிறது தெரியல. வீரராகவ ஏரி, கீழ்கட்டளை ஏரி, புத்தேரி, பல்லாவரம் ஏரி, வீரராகவன் நெமிலிச்சேரி ஏரி, இந்த ஏரிகள் மொத்தம் நாசமாயிருக்கு கழிவு நீர்னால. நாங்களும் வந்து மக்கள் விழிப்புணர்வு சங்கம் சார்பில் பல முறை அரசுக்கு தெரிவித்தோம், புகார் கொடுத்தோம். இதுவரையிலும் ஒரு நடவடிக்கை எடுக்கல. ஆனால் பல்லாவரம் ஏரிக்கு ஏறக்குறைய பன்னெண்டு கோடி கீழ்கட்டளை ஏரிக்கும் பல்லாவரம் ஏரிக்கும் செலவு பண்ணாங்க.
ஆக்கிரமிப்பை நாங்கள் வந்து அகற்றணும்னு நாங்கள் சொல்லலை, இருக்கிறத காப்பாற்றி தொலைங்கன்னு சொல்கிறோம். இருக்கிறத காப்பாற்றினா போதுன்றோம். ஆனால் இன்று என்ன பார்க்குறோம், அதை காப்பாற்றலை, நாங்கள் அக்க ஆக்கிரமிப்பை பற்றி கவலைப்படலை, கழிவு நீரை தடுக்கணும், ஆகாய தாமரை அகற்றணும். இதை வந்து பல்லாவரம் ஏரியும் கீழ்கட்டளை ஏரியும் பன்னெண்டு கோடி செலவு பண்ணாங்க. செலவு பண்ணதும் நாசமாகி போச்சு. அதற்கு பிறகு எக்ஸோனரா அமைப்பு மூலமாக அந்த ஏரியை அழகுபடுத்தினாங்க. பல்லாவரம் ஏரி நீங்கள் பார்த்துருக்கலாம், விளையாட்டு இதை திடலெல்லாம் வச்சுருக்காங்க. அங்கே குழந்தைகளுக்கு வாக் போகிறதுக்கு இதுக்கெல்லாம் வசதிகள் பண்ணியிருக்காங்க. ஆனால் ஏரியினுடைய தண்ணீர் நாசமாயிட்டு கழிவு நீர் கலந்து துர்நாற்றம் வீசுகிறது, ஆகாயத்தாமரை படர்ந்து கிடக்குது. இந்த நாலு ஏரியை நீங்கள் பார்க்க போகிறீங்க, காட்சியில் பாருங்கள், இந்த வீடியோவில் பாருங்கள், உங்களுக்கு வயிற்றெரிச்சலாக இருக்கும். நீ வந்து நம்ம அரசு என்ன பண்ணுது, தண்ணி இல்லாத காலத்தில் நீ காவேரி வருதா, கிருஷ்ணா வருதா, கோதாவரி இணைப்பா, இதே பேசிகிட்டு இருக்காங்களே தவிர நம்ம ஊரில் பெய்கிற மழையை தேக்கி வைக்க இடம் இருந்தும் அந்த ஏரிகளை நாசம் பண்ணிருக்கோம். இதை பற்றி அரசு கொஞ்சம் கூட கவலைப்படல. நான் கேட்குறேன், இன்னைக்கு இந்த அரசு வந்து பணம் இல்லை பணம் இல்லை பணம் இல்லைன்றாங்க. என்னுடைய கேள்வி இதுதான், இந்த மூன்று ரெண்டு ஆண்டுகளில் அரசு வந்து உலக வங்கி மூலமாக நாலு லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்கு. நாலு லட்சம் கோடி என்ன ஆச்சு? இதில் செலவு பண்ண முடியாதா? நீர்நிலைகளை காப்பாற்ற முடியாதா? அப்போது அந்த டபிள்யூஆர்டி என்று சொல்லிக்கிற வாட்டர் ரிசோர்ஸ் டிபார்ட்மெண்ட்டு அவங்க என்னதான் பண்ணுறாங்க? மதுராந்தக ஏரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஆரம்பிச்சது, அந்த இன்னும் அதை வந்து சரி பண்ணல. அப்போது இந்த ஏரியை பற்றிலாம் கவலையாக இருக்குது நமக்கு. இதை யார் தான் செய்யறது? நீ எது எதுக்கோ செலவழிக்கிறேன்றாங்க, ஆனால் இதுக்கு ஏன் செலவு பண்ண மாட்டேங்கிறான்றது தான் கேள்வி. இன்று நான் நெமிலிச்சேரி ஏரிக்கு நாங்கள் இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் செலவு பண்ணி புனரமைத்தோம், இன்னைக்கு நாசமாக போயிருக்கு, கழிவு நீர் தொடர்ந்து கலக்குது. இதுக்கு இப்போ இது பற்றி இது பாதாள சாக்கடை திட்டம் செயல்பட்டும் அதை ஏன் தடுக்க முடியாத அரசு? இந்த மாநகராட்சி செய்ய முடியாதா? தாம்பரம் மாநகராட்சி செய்ய முடியாதா? ஏன் அவங்களுக்கு மனம் இல்லை? வரியும் போடுறீங்க, எக்கச்சக்கமான வருமானம் வருது, அரசுக்கும் வருது, கடனும் வாங்குறீங்க நாலு லட்சம் கோடி. அந்த இந்த நீர்நிலைகள்லாம் நமக்கு கிடைக்கிற ஒரு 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 வரம். அந்த நீர்நிலைகள் அந்த காலத்தில் ஏரிகள் இயற்கையாக அமைந்து காப்பாற்றிருக்காங்க முன்னோர்கள். ஆனால் குளங்கள் என்பது வெட்டப்படுவது. குளம், குட்டை, குட்டைகள் எல்லாம் மாடு மாடுகள்லாம் சாப்பிட்றதுக்கு. குளம் வந்து மனிதர்கள் தண்ணீர் குடிப்பதற்காக, தண்ணீருக்காக குடிப்போம். இந்த ஏரி நீர்ப்பாசனத்துக்காக. ஆனால் இன்று பார்க்கின்ற காட்சி இருக்க நாசம் பண்ணிட்டோம் நம்ம. மக்களும் தான் அதுக்கு உடந்த. நீ ஆக்கிரமிப்பை பற்றி நான் பேசலை, இருக்கிறத இருக்கிற ஏரியை காப்பாற்றுங்க, இதுதான் எங்களுடைய கோரிக்கை. நீ செலவு பண்ணுறதுக்கு அஞ்சுறது இல்லை இந்த அரசு. மற்றதுக்கெல்லாம் செலவு பண்ணுறாங்க. யார் ஃப்ரீயெல்லாம் கேட்குறாங்க? இலவசங்கள் விலை இல்லாதெல்லாம் எங்க யார் கேட்குறாங்க? நீ நீர்நிலைகளை காப்பாற்றினாலே அவன் காலெல்லாம் செலவழிக்க மாட்டான். இன்றைக்கு என்ன பண்ணுறான்? செம்பரம்பாக்கத்தில் உபரி நீரை கடலில் விடுறான். கடலில் விட்டுட்டு அதை குடிநீராகி நமக்கு விற்கிறான். அது நாற்பது ரூபாய் இருபது ரூபாய் கார்பரேஷன் கட்டுறாங்க அதுக்கு. இந்த மாதிரி நிலைமையெல்லாம் ஏன் வருது? சரியான திட்டமிடல் இல்லை, நீர்நிலைகளுக்கு முக்கியத்துவம் தரல. சமீபத்தில் லாஸ்ட் இயர் படித்த நியூஸு, நூறு கோடி ஒதுக்கியிருக்காங்க நீர்நிலைகளை புனரமைக்க அப்படின்னு சொன்னாங்களே தவிர அந்த லிஸ்ட்டில் வீரராகவன் ஏரி இல்லை, பல்லாவரம் ஏரி இல்லை, கீழ்கட்டளை ஏரி இல்லை, நாராயணபுரம் ஏரி இல்லை, புத்தேரி இல்லை, நெமிலிச்சேரி இல்லை, அடவே இல்லை. நாங்கள் காப்பாற்றின நெமிலிச்சேரி இன்னைக்கு எங்கள் கண்ணுக்கு கண்ணில் தண்ணி வருது எனக்கு. அவ்வளோ கஷ்டப்பட்டு காப்பாற்றினோம். இன்றைக்கி நிலைமை என்ன? எல்லா ஆகாய தாமரை படர்ந்துருக்கு. இதை பற்றி அரசுக்கு கொஞ்சமான சிந்தனை இருக்கான்றது கவலை அளிக்கக்கூடிய விஷயம் அப்படின்றத சொல்லிக்கிட்டு, தயவு செய்து நீர்நிலைக்கு முக்கியத்துவம் கொடுங்க. மக்கள் பிரதிநிதிகள்ல என்ன செய்கிறீங்க? இதை இதை விட முக்கியமான வேலை என்ன இருக்கு? நீர்நிலைகளை காப்பாற்றினாலே அந்த சமுதாயம் நல்லா இருக்கும். அந்த கழிவு நீரை நிறுத்தி அற அந்த ஆகாய தாமரை அகற்றி நீ அந்த ஏரியை புனரமைக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. அதுக்காக தான் இந்த வீடியோ அமைச்சிருக்கேன். அந்த காட்சியில் பாருங்கள், நாலு ஏரி எப்படி இருக்குன்னு. இதில் புத்தேரி சின்ன ஏரி, அதை அதை மெயின்டைன் பண்ண முடியாதா? அதில் கழிவு நீர் கலக்குது. கழிவு நீரை ஏன் தடுக்க முடியல? பாதாள சாக்கடை வந்து செயல்படுதில்ல, அதை ஏன் தடுக்க முடியல உங்களால்? இதுதான் என்னுடைய கேள்வி. பணம் இல்லைன்னா பரவாயில்ல, ஆனால் கவர்மெண்ட்டில் என்ன சொல்கிறாங்க? நாலு லட்சம் கோடி இந்த அரசு க கடன் வாங்கியிருக்குன்றாங்க. இந்த கடன் வாங்கின துட்டில் கொஞ்சம் ஒரு நூறு கோடி இரநூறு கோடி ஒதுக்கி இதெல்லாம் புனரமைத்தால் எதிர்காலம் தமிழகம் நல்ல செழிப்பாக இருக்கும் என்பதே என்னுடைய வேண்டுகோளும் என்னுடைய கருத்தும்.